தேவசபை தேவாலயம் மற்றும் பெத்தேல் எழுப்புதல் ஊழியங்கள் இணைந்து நடத்தும் சீர்காழியில் எழுப்புதல் முகாம் 2025 நடைபெறும் நாள் பிப்ரவரி 7, 8 வெள்ளி, சனி ஆகிய இரு தினங்களும் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. நடைபெறும் இடம் தேவசபை தேவாலயம், புதுப்பட்டினம், சீர்காழி. தலைமை போதகர் எம் மோகன் அவர்கள். எழுப்புதல் தேவ செய்தியாளர்கள் போதகர் தேவசுந்தரதாஸ், போதகர் ராபர்ட் ரொனால்டு,
என் குடும்பத்தில் அற்புதம் நடக்க வழி ஆயத்தம் பண்றேன். என்ன அபிஷேகம் பண்ண வழி ஆயத்தம் பண்றேன். எனக்கு என் தெய்வத்துக்கு நடுவுல எந்த சுவர் இருந்தாலும் அது உடைவதாக.
போதகர் எபி தாமஸ்,
நீ கை வச்சால், நீ காலி ചവിട്ടിയാൽ, നീ കൽപ്പിച്ചാൽ, ഇതുവരെ ഇല്ലാത്ത ചില ചരിത്രങ്ങൾ ഉണ്ടായി വരും.
நீ கை வைத்தால், நீங்கள் கால் மிதித்தால், நீங்கள் கட்டளையிட்டால்,
போதகர் மார்ட்டின் சுந்தர் சிங் அவர்கள்.
ஊழியத்திலே சோர்வடைய பண்ணின அந்த சோர்வின் ஆவிகள் வெளியேறுகிறது. பலவீனப்படுத்தின ஆவிகள் வெளியேறுகிறது. ஊழியத்தை தைரியமாய் செய்யும்படியாய் ஆண்டவர் ஒரு புதிய கிருபையை ஊற்றிக் கொண்டிருக்கிறார்.
இம்முகாமில் முழு நேர ஊழியர்களும் ஊழிய வாஞ்சை உள்ள விசுவாசிகளும் கலந்து கொள்ளலாம். தேவனுடைய சபையை திடப்படுத்த எழுப்புதலுக்காய் ஆயத்தப்பட வாருங்கள். இதற்கான அனுமதி முற்றிலும் இலவசம். மதிய உணவு வழங்கப்படும். மேலும் தொடர்புக்கு போதகர் எம் மோகன் மற்றும் போதகர் மார்ட்டின் சுந்தர் சிங்.